டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறமா சிம்ரன் எடுத்த முடிவு என்னன்னு தெரியுமா? என்ன பண்றதுனே தெரியாம விக்ரம் மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. காந்தாரா எல்லாரையும் கதற விடாம விடாது போல. நம்ம எல்லாருக்குமே சிம்ரன் மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய படங்கள் எல்லாத்தையுமே ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் தான் அமைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க பெருசாக எந்த படமுமே பண்ணலையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் சின்ன சின்ன கேரக்டர் அப்பப்போ வந்துட்டு போய்கிட்டே இருந்தாங்க. யாருமே எதிர்பாராத மாதிரி பேட்டை அப்படின்ற படத்தில் நடித்தாங்க ரஜினி அவர்கள் ஜோடியாக. அடுத்தது அப்படியே பார்த்தோம்னா டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகி டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு படம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி படத்தில் அஜித் அவர்களோட ஒரு சின்ன கெஸ்ட் ரோல். இப்படிலாம் பண்ணதுனால சிம்ரன் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய பாசம் அன்பெல்லாம் மறுபடியும் வந்துருச்சு போல, மறுபடியும் ஒரு சென்சேஷன் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. கூடவே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால அவங்களுடைய கேரக்டரை பற்றி புகழ்ந்து தள்ளாத ஆட்களே கிடையாதுன்ற மாதிரி அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. And back to the form அப்படின்ற மாதிரி உருவாகிட்டு இப்போ அடுத்ததாக அவங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபோர் டி மோஷன்ஸ் அப்படின்ற பேரில் ஒரு தயாரிப்பு நிறுவனம். அண்ட் இந்த நிறுவனத்தில் ஃபர்ஸ்ட் படமே அவங்க தான் கதையின் நாயகியாக நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுமுக இயக்குனர் ஷாமோடைய இயக்கத்தில் தான் சிம்ரன் அவர்கள் நடிக்க போறாங்களாம். நிறைய கதைகள் கேட்டோம். இந்த கதை கொஞ்சம் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி இப்போ அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குன்னு இவங்க மட்டுமே தான் இவங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் நடிப்பாங்கன்னு கிடையாது. நிறைய நடிகர்களை வச்சுமே படம் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரிஷப் ஷெட்டியோடைய இயக்கத்தில் காந்தாரா அப்படின்ற படம் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம். நானூறு கோடி ரூபாய் வசூல். யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக பார்க்கப்படுது. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படத்தெல்லாம் எடுத்து முடிச்சு இப்போ அந்த படத்துடைய பிஸ்னஸ் வேலைகள்ல ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணதுதான். இப்போ இந்த படத்துடைய ஓடிடி உரிமமும் வச்சிருக்காங்க. என்னன்னா அமேசான் பிரைம் இந்த படத்தை வாங்கியிருக்கிறதாவும் நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இந்த படத்துடைய உரிமமும் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் அமேசான் பிரைமை பொறுத்த வரைக்கும் இப்போ லீடிங்கில் இருக்கக்கூடிய எல்லா படங்களையுமே அவங்க தான் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இந்த படம் வந்துச்சா கரெக்டாக இதையும் நம்ம பிடிச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி பிடிச்சாச்சு. தேட்டர்லையுமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு தாக்கத்தை இந்த படம் உருவாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அதோடைய கண்டினியூஷனாகவும் இன்னும் நிறைய எலமெண்ட்ஸ் இந்த படத்தில் ஆட் பண்ணியிருக்கிறதாகவும் ரிஷப் ஷெட்டி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இருக்கான்னு படம் பார்க்கும்போது தான் தெரியும். வாரிசு நடிகர்கள், வாரிசு இயக்குனர்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்காங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரிலாம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்குது. இப்படி தான் தென்னிந்திய சினிமாலேயே ரொம்ப பாப்புலரான நிறைய படங்களுக்கு இசையமைச்ச வித்யாசாகருடைய மகனான ஹர்ஷவர்தன் ஆல்ரெடி இவரும் ஒரு சிபி சக்கரவர்த்தியோடைய இருபதாவது படத்தில் கமிட் ஆனார் இசையமைப்பாளராக. ஆனால் அந்த படம் ரெண்டு வருஷமாக ஸ்டார்ட் ஆகாமல் அப்படியே நிலுவையிலேயே தான் கிடக்கு. இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது, வேற ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஹர்ஷவர்தன் ஹீரோவாக களமிறங்க ரெடி ஆயிட்டாராம். அதுவும் டேரக்டர் யார் தெரியுமா? லிங்குசாமியோடைய டைரக்ஷனில். அதுவும் கதை எப்படி தெரியுமா? பையா படம் எடுத்தாங்க இல்லையா, ஒரு ரோடு ஆக்ஷன் த்ரில்லர் படமா, அதே மாதிரி ஒரு சூப்பரான ஜேர்னியாக உருவாக்குற ஒரு திரைப்படமாக தான் இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கூடவே இந்த படத்தில் ஹர்ஷா தான் ஹீரோ, ஸோ ஹர்ஷவர்தன் வச்சு தான் எடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் கமிட் பண்ணிவிட்டு அந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இந்த படத்துக்கு ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கா. இதன் மூலியமாக லிங்குசாமி அவர்களும் தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய நாளாச்சு ஒரு படம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம் வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீரதீர சூரன் படத்துக்கு அப்புறமா விக்ரமுடைய ஃபிலிம் கெரியரில் பயங்கர குழப்பமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய படங்களை கமிட் பண்ணியாச்சு, ஆனால் எந்த படங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் நடிக்கிறதுனே தெரியலையே, எப்படி ஆர்டர் பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அட்லீஸ்ட் ஸ்கெடியூலாவது யாராவது போடுறாங்கன்னா அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஓடிடுவோம் அப்படின்னு நினச்சாலும் அதுவும் நடக்கலை. இன்னுமே கொஞ்சம் குளறுபடியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும் விக்ரம் அவர்களுடைய அறுபத்தி மூணாவது படத்தை மடோன் அஸ்வின் இயக்க போகிறாங்க அப்படின்னு. அந்த படமும் அப்படியே நிற்க வச்ச மாதிரியே இருக்குது. எது பக்கமும் சாயல அந்த பக்கமும் சாயல அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. சரி, இது இல்லாமல் பிரேம்குமாரோடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அறுபத்தி நாலாவது படத்துக்கு போனால் அந்த படத்தில் ஒன்லைன் மட்டும்தான் இருக்குது, இன்னும் கதையை உருவாக்கலை. சரி, கதையை உருவாக்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு மூணு மாதம் ஆயிரும். சரி, பேசாமல் ஒன்று பண்ணிடுவோம். ராட்சசன் படத்தோட இயக்குனர் ராம்குமார் இருக்கார் இல்லையா, அவரோட ஒரு படம் பேசியிருந்தோமே அதை பண்ணிடலாமேன்னு அவர்கிட்ட போய் கேட்டாலும் கொஞ்சம் இருங்க சார், ப்ரொடக்ஷன் கம்பெனி மட்டும் லைட்டாக நம்மளை இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களாம். அதனால் அந்த படமும் கமிட் ஆகாமல் அப்படியே உட்காந்துருக்கிறாரு. சரி விடுங்க, பேசாமல் விஷ்ணு எடவன் ஒரு கதை சொன்னார், நான் அவர்கிட்ட போயிடுறேன் அப்படின்னு சொல்லி விஷ்ணு கிட்ட கேட்டால் விஷ்ணுவும் இப்போதைக்கு நம்மளுடைய ப்ராஜெக்டில் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஓவர் சார், இந்த கிளைமேக்ஸ் மட்டும் அப்படி ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா நம்ம ஷூட்டுக்கு போயிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இதனால் அந்த படமும் அப்படியே நிற்கிது. சரி, பேசாமல் அறுபத்தஞ்சாவது படத்துக்கு ஏதோ ஒன்று போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி டான் பிக்சர்ஸோடைய தயாரிப்பில் ஒரு படம் சைன் ஆச்சு புதுமுக இயக்குனரோட. இந்த படமாவது ஷூட்டுக்கு போயிடுவோமா அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் இப்போ விக்ரம் உட்காந்துட்டு இருக்காராம். எல்லா இடங்கள்லையுமே அட்வான்ஸ் வாங்கியாச்சு, படத்தில் நடிக்க போகலாம் அப்படின்னு போகும்போது யாருமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்களே, என்னையா அது வேதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரியான நிலைமை தான் இப்போ எல்லாருக்கும் இருக்குது. பட் இது சீக்கிரமாகவே மாறும் அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.